சில மரங்களில் இருக்கிற இலைகள் எல்லாம் துளிர்விட ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா புரிஞ்சுக்கிடணும். இப்போ என்ன சீசன்னால் இலைகள் துளிர் விடுகிற சீசன். இப்போ வேநீர், இப்போ இனி சூடு காலம் வரும். இப்போமே அந்த தர்பூசணி பழங்கள் எல்லாம் சேல்ஸுக்கு வந்தாச்சு. அப்போது இதை பார்க்கும்போது நமக்கு புரிஞ்சிட்டு இப்போ இந்த சீசன் என்ன செய்ய ஆரம்பிச்சாச்சு, வர ஆரம்பித்தாச்சு. அப்போ தழைக்க செய்கிறார் என்றால், அட இன்னொரு வார்த்தை துளிர்விட செய்கிறார். துளிர்க்க செய்கிறார் என்றால் எப்போ துளிர்க்கும் என்றால் அதற்குரிய சீசன் வரும்போது தான் அது என்ன செய்கிறது, துளிர் விடுகிறதா இருக்கிறது. அப்போ நான் இப்படி சில குடும்பங்களை பார்த்து இந்த பிப்ரவரி மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையிலே நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், உங்கள் குடும்பங்களை கர்த்தர் தழைக்க செய்கிறார் என்றால் அல்லது துளிர்விட செய்கிறார் என்றால் அதனுடைய சரியான அர்த்தம் உங்களுக்கான சீசன் உங்கள் வாழ்க்கையிலே வந்திருக்கிறது, வர ஆரம்பித்திருக்கிறது. இந்த பிப்ரவரி மாதத்திலே நீங்கள் அதை பார்க்க செய்வீர்கள். கர்த்தர் உங்களுடைய கண்களால் அதை பார்க்க செய்வாராக. இலைகள் உதிர்கிற காலம் அல்ல, இது தழைக்கிற காலம் அல்லது துளிர் விடுகிற காலம், துளிர் விடுகிற காலம், துளிர் விடுகிற காலம். இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தருடைய ஒரு கிரியைகள் இந்த மாதத்திலேயே ஆமென் சில குடும்பங்களை கர்த்தர் துளிர்விட செய்வாராக, தழைக்க கர்த்தர் செய்வாராக. ஆமென். அது நிச்சயமாய் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் உங்களுடைய சீசன் உருவாகிறது.